நானும் ரஹ்மான் சாரும் ரொம்ப வருஷம் கழிச்சு பண்ணுறோம். உங்கள் எக்ஸ்பெக்டேஷன் எனக்கு தெரியும்.
எஸ்.
நம்ம என்ன வயசானாலும் அதே இதை தான் நீங்கள் எதிர்பார்ப்பீங்க.
ஆமா.
ஸோ அவர் அவர் ரஹ்மான் சார் மரண அடி அடிச்சிருக்காரு. ஸோ அவர் லெவலுக்கு நம்ம போகணுன்னா அந்த ஸ்பீடு, அதே மாதிரி அந்த காதலன் டைம், ரோமியோ டைமு, அந்த அப்போ பண்ணியிருக்கிற ஸ்பீடு வரணும், அதே அதே இதை கொடுக்கணுன்ட்டு ஆசை.
எஸ்.
அந்த ஆசைனால it's not about அந்த கற்றுக்கிறது இல்லை மூமெண்ட், அந்த ஸ்வாகு, அந்த ஸ்பீடு, அந்த மசில் மெமரி வரணும்.
ம்.
ஸோ அந்த அந்த உங்களுக்காக தான் நான் அவ்வளோ உழைச்சி, ஏன்னா எல்லோரும் எதிர்பார்ப்பீங்களா அப்படி இருக்குமோ அப்படி இருக்கணும், அந்த மாதிரியே ஆடணும். ஆக்சுவலாக என்ன என்னோட கோரியோகிராஃபர் கூட என்னை அந்த மாதிரி ஆட வச்சுருக்காங்க. I thanks to Sekar and Piyush and Shazia.
wow!
அவங்களும் பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டு அது அதோட அதை விட என்னை இப்படி பார்க்கணுன்றது வ- நம்ம டைரக்டர் மனோஜ் சாரோட ஆசை. ஸோ அவரோட ஆசையை நான் நிறைவேற்றணுங்கிறது தான் என்னோட ஆசையாக இருந்துச்சு.
ஆசையா இருக்கு. I think
அதே மாதிரி உங்கள் எல்லாரும் ஆடியன்ஸ் பார்க்கும்போது அந்த பழைய பிரபுதேவா, அந்த பழைய பார்க்கணுன்றது ஆசையாக.
சார் எனக்கு ஏனே தெரியல, இங்க தான் பேசும்போது எங்க கண்ணு லைட்டா தண்ணி தண்ணியா வருது. ஒரு மாதிரி பயங்கர நாஸ்டாலஜிக் மூமெண்ட்டா இருக்கு. நீங்க வந்துட்டு இந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல உங்களோட ஃபேவரட் மெமரினா நீங்க ஒரு என்ன விஷயமா சொல்லுவீங்க?
ஃபேவரட் மெமரி வந்து அஃப்கோர்ஸ் ரஹ்மான் சார் கூட ஆக்ட் பண்ணது தான்.
சொல்லுங்க, tell us about it. Sir வந்துட்டு சொன்னா டப்புன்னு பத்து நிமிஷத்துல.
நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ரஹ்மான் சார் இது பண்ண போறாரு சொன்னார் மனோஜ் சார். நான் சொன்னேன், சார் நிஜமா சார், என்ன சார் சொல்கிறீங்க? ஆமாம் ஆமாம் சார் பண்ணுவாருன்னு. அது இல்லாமல் நானும் ஒரு ரஹ்மான் சார் போ ப- வந்து ஒரு ஃப்ரெண்ட்லி கிடையாது, ரெண்டு பேரும் ஒரு சின்ன சண்டை போட்டுப்போம்.
ஓகே.
அது இன்னும் நான் அவரோட ஆக்டிங் பார்த்து அவர் கேஷுவலாக பண்ணுறாரு, அவர் க்யூட்டாக பண்ணுறாரு, எது பண்ணாலும் நல்லா இருக்கு. That moment was like super.
Your favourite moment?
Yeah yeah favourite favourite.
Yes. இந்த படத்தோட என்னோட ஆடட் அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா கேஸ்டிங். யோகி பாபு சாரா இருக்கட்டும், அஜு வர்கீஸ் சாரா இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி அஹ், ஒரு ஸ்ட்ராங் கேஸ்டிங் இருக்குது. ஸோ உங்களோட casting.
Of course Yogi Babu sir வந்து ஆல்ரெடி வெரி எஸ்டாப்ளிஷ்ட். அந்த அஜு வர்கீஸ், அந்த அசோக் செல்வன்லாம் இருக்காங்க.
எஸ்.
பட் அது தவிர மிச்ச ஹீரோயின்ஸு, மற்ற ஆர்டிஸ்ட்லாம் இருக்காங்க, எல்லாரும் ஸோ நியூ.
ம். எஸ்.
அது டைரக்டர் சாரோட இதுதான், எல்லாம் புதுசாக இருக்கணும் சார். அந்த புதுசில் இருந்தால் இன்னும் அந்த எல்லாருக்கும் ஒரு அந்த புதுசாக இருக்கணும், புதுசாக இருக்கணும்.
அந்த புது fire.
Everyone was very good. And even heroines கூட அவ்வளோ தே டுக். முதல்ல பத்து அஞ்சு நாள் ஏழு நாள் வந்து ரிஹர்சல் பண்ணி ஷூட் பண்ணுறதும் சரிக்கிட்ட மற்ற ஆர்டிஸ்ட்லாம் கூட ரொம்ப நல்லா பண்ணாங்க.
எஸ்.
I love working with them everyone.
Because heroines கூட ஷேர் பண்ணுங்க. அவர் வந்து அசால்ட்டாக ஆடிட்டு ஆடிட்டு போயிடுறாருங்க. பக்கத்தில் வந்துட்டு அந்த பத்து செகண்ட் ஸ்டெப் பண்ணுறதுக்கு நான் ஒரு பதினஞ்சு நாளாக ரிஹர்சல் பண்ணிட்டு இருக்கேன்.
இல்லையே, நானும் தானே பண்ணேன் பதினஞ்சு நாள்.
சார் நீங்கள் வந்துட்டு தெரியல சார், பதினஞ்சு நாள் போயிட்டு நீங்கள் வேணா ஒரு ten day ten seconds rehearse பண்ணிட்டு வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்க்கு.
இல்லை இல்லை, நான் சின்சியராக பண்ணிட்டு இருந்தேன். அவங்க எவ்வளோ பண்ணாங்களோ நானும் பண்ணிட்டு இருந்தேன்.